நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் கடற்கரைக்கு சுற்றுலா சென்ற ஆந்திராவைச் சேர்ந்த 10 பேரில் இருவர் ராட்சத அலையில் சிக்கி கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டனர். திருப்போரூர் அருகே உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் பயிலும் திருப்பதியைச் சேர்ந்த கேதன்குமார், நிக்கில் ஆனந்தன் ஆகியோரை சந்திக்க அவர்களுடன் பள்ளியில் படித்த 10 மாணவர்கள் வந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் அனைவரும் கோவளம் கடற்கரையில் குளித்தபோது விபத்து நேரிட்டது. கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்ட இருவரில் கேதன்குமார் சடலமாக மீட்கப்பட்டார். நிக்கில் ஆனந்தனை தேடும் பணி நீடிக்கிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.